திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என SDPI கட்சி வேட்பாளர் NELLAI MUBARAK பேசியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வத்தலகுண்டு ஒன்றியம் குன்னுவாரன்கோட்டை, செக்காப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் நேரடியாக சென்று அதிமுக கூட்டணி SDPI கட்சி வேட்பாளர் NELLAI முகமது முபாரக் வாக்கு சேகரித்தார். அவருடன் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது மக்களிடையே பேசிய வேட்பாளர் முகமது, திண்டுக்கல் தொகுதியின் குரலை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க செய்வேன் என்றும், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை இந்தியாவின் முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவேன் என்றும் வாக்குறுதியளித்து பேசினார்.
ஏறத்தாழ 130 கோடி மக்களிலிருந்து 543 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள். இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை 17 லட்சம் பேரிலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்று சொன்னால் அந்த 17 லட்சம் பேருக்கான குரலாக ஒலிப்பதற்கு ஒருவர் வேண்டும். அவர் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை உணர்ந்து கொண்டவராக இருக்க வேண்டும். உணர்ந்து கொண்டவராக இருந்தால் மட்டும் போதாது, அதை தைரியத்தோடு நாடாளுமன்றத்தில் எடுத்துச் சொல்லுபவராக இருக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் எடுத்துச் சொல்பவராக இருந்தால் மட்டும் போதாது, எப்படியாவது அந்த திட்டங்களை பேசி இங்கே இந்த தொகுதிக்கு கொண்டு வரக்கூடியவராக இருக்க வேண்டும். கடைசியாக அவர் மக்களுக்காக மட்டுமே இந்த பணியை செய்கிறோம் என்ற எண்ணமுறையோடாக இருக்கணும். இத்தனை குணங்களையும் கொண்ட ஒருவரை வேட்பாளராக தேர்ந்தெடுத்தால்தான் கடந்த முறை நம்மளை வேலுச்சாமி கைவிட்டார், அது மாதிரி கைவிடாம இருப்பார். வேலுச்சாமி யாராவது பார்த்தீங்களா 5 வருஷத்துல? யாரும் பார்க்கல. அப்படிப்பட்ட ஒருவராக இல்லாமல் நம்முடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? நிச்சயமாக என்னுடைய மனசுல என்ன எண்ணம் இருக்கிறதோ, இங்க இருக்கிற செக்காப்பட்டியின் வாழ் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதையும் கூட நாடாளுமன்றத்தில் பிரதிபலிக்கிற ஒருவராக இருக்க வேண்டும். அப்படி பிரதிபலிக்கிற ஒருவராக நமது கஷ்ட நஷ்டங்கள், துன்ப துயரங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து நாடாளுமன்றத்திலே செக்காப்பட்டியினுடைய, நிலக்கோட்டையினுடைய, திண்டுக்கலுடைய குரலாக ஒலிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.